csk அணியின் பிளே ஆஃப் உயிரை தீர்மானித்த வெறித்தனமான மேட்ச். csk வெர்சஸ் பஞ்சாப் அணிகளுக்கு இடையேயான இந்த போட்டியில் பற்றி எரிந்த ஒட்டுமொத்த மைதானம். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. அதாவது இன்று இரவு csk அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த போட்டி மீது வழக்கத்தை விட உச்சகட்ட எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அதிலும் குறிப்பாக csk ரசிகர்கள் மத்தியில். ஏனென்றால் இந்த வருட ஐபிஎல் சீசனில் csk அணி பிளே ஆஃப் போகுமா போகாதா என்பதை முடிவு செய்யும் வாழ்வா சாவா போட்டியாகத்தான் இந்த போட்டி அமைந்திருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியோடு சேர்த்து இனி வரும் அனைத்து போட்டிகளிலும் csk அணி வெற்றி பெற்றால்தான் csk அணிக்கு பிளே ஆஃப் உயிர் என்பது நீடிக்கும். ஆக அந்தளவுக்கு உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த csk அணி வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை சூப்பராக பேட்டிங் செய்திருந்தது. அதிலும் பேட்டிங் செய்திருந்தனர் என்று கூறுவதை விட பேட்டிங் செய்திருந்தார் என்றுதான் கூற வேண்டும். ஆமாங்க, அதற்கு காரணம் csk அணியின் பேட்டிங்கில் இன்றைய தினம் சாம் கரன் மட்டுமே உச்சக்கட்ட அதிரடியில் விளையாடியிருந்தார். அதே சமயம் சிறப்பாகவும் விளையாடியிருந்தார். இவர் மட்டுமே எண்பத்தி எட்டு ரன்கள் எடுக்க, இதனால் வெறும் பதினாறு ஓவர்களிலேயே நூற்றி அறுபது ரன்களை தொட்டுவிட்டது csk அணி. மேலும் அடுத்த நான்கு ஓவர்களில் எப்படியும் அறுபது எழுபது ரன்கள் அடித்துவிடும் என்றுதான் csk ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அப்போது சாம் கரன் அவுட்டான உடனேயே அடுத்தடுத்து csk பேட்ஸ்மேன்கள் தொடர்ச்சியாக அவுட்டாகி கடைசி நேரத்தில் மொத்தமாக சொதப்பிவிட்டனர். இதனால் இருநூத்தி இருபது ரன்களை தாண்ட வேண்டிய csk அணியின் ஸ்கோர் என்பது வெறும் நூற்றி தொண்ணூறு ரன்களிலேயே நின்றுவிட்டது. ஆமாங்க, பத்தொம்போது புள்ளி இரண்டு ஓவர்களிலேயே csk அணி நூற்றி தொண்ணூறு ரன்கள் எடுத்து ஆல் அவுட்டானது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியை எடுத்துக்கொண்டால் ஓப்பனிங்கில் அதிரடியாக தொடங்கினாலும் சீரான இடைவெளியில் ரன்களை சேர்த்தாலும் அதே சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் தொடர்ச்சியாக இழந்து வந்தது பஞ்சாப் அணி. மேலும் இந்த மைதானத்தில் csk அணி எடுத்திருந்த நூற்றி தொண்ணூறு ரன்கள் என்பது பஞ்சாப் அணியை பொறுத்தவரையில் எளிதான இலக்குதான். ஆகவே பஞ்சாப் அணியும் என்னதான் விக்கெட்டுகள் விழுந்தாலும் கூட கொஞ்சம் கூட அசராமல் பேட்டிங்கில் அதிரடியை தொடர்ந்து வெளிப்படுத்தினர். அதே சமயம் என்னதான் பஞ்சாப் அணி அதிரடியாக விளையாடினாலும் கூட csk அணியின் பந்துவீச்சு சிறப்பாக இருந்தது. அதன் எதிரொலியாக ஒரு சில முக்கியமான கேட்சுகளும் csk ஃபீல்டர்களுக்கு கைக்கு வந்தது. ஆனால் கைக்கு வந்த கேட்சையெல்லாம் csk ஃபீல்டர்கள் அடுத்தடுத்து தவறவிட்டனர். குறிப்பாக ஸ்ரேயஸ் ஐயரின் எளிதான கேட்ச் ஒன்றை சுலபமாக தவறவிட்டிருந்தார் மதிசா பதிரனா. மேலும் இவர் விட்ட இந்த கேட்ச் தான் இந்த போட்டியின் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது என்றே சொல்லலாங்க.
ஆமாங்க, மதிசா பதிரனா மட்டும் இந்த கேட்சை பிடித்திருந்தால் csk அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் கைக்கு வந்த எளிதான கேட்சை இவர் தவறவிட்டதுதான் csk அணி இந்த போட்டியில் தோற்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் இந்த தோல்வி குறித்து பேசும்போது கூட தல தோனி இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு மிகவும் கோபத்தோடும் வேதனையோடும் பேசியிருந்தார். தல தோனியின் செல்லப்பிள்ளையான மதிசா பதிரனாவை முதல் முறையாக இந்த முறை வறுத்தெடுத்து விட்டார் தோனி. ஆமாங்க, பதிரனாவை தோனி திட்டியதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் சர்வதேச அளவில் இப்படி ஒரு எளிதான கேட்சை தவற விடுவது என்பது கேவலத்தின் உச்சம் என்றே சொல்லலாங்க. அதனால்தான் தல தோனியே இதுவரை எந்த ஒரு வீரரையும் தனிப்பட்டு பேசாமல் இருந்த போதும் இந்த முறை முதல் முதலாக பதிரனா செய்த இந்த மிகப்பெரிய தவறை சுட்டிக்காட்டி கோபத்தோடு பேசியிருந்தார். சரி, நீங்க சொல்லுங்க, csk அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் பற்றியும் மேலும் மதிசா பதிரனா தவறவிட்ட இந்த கேட்சை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.